பிஸ்மில்லா, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to taste of umminoor. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வீட்டிலையே ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான pizza recipe தான் பார்க்க போகிறோம். இதுக்கு மாவு, ஈஸ்ட்டு எதுவுமே தேவையில்லை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு க்ளீனான பவுலில் ஒரு கையளவு நல்லா நறுக்குன பொடியாக நறுக்குன கேபேஜ் முட்டைக்கோஸ் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்சு சால்ட்டு, அதே மாதிரி ஒரே ஒரு பிஞ்சு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 எக்கை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்ம ரொம்ப நேரம் ரிஸ்க் எடுத்து பண்ணணும் வேண்டியதில்லை. இது டயட்டில் இருந்தாலும் சரி, குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ரொம்பவே ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு சூப்பரான ரெசிபி. எக்கை உடச்சி ஊற்றிட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இதுதான் மெயினான விஷயம். நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியான ஒரு பேட்டர் வந்து நமக்கு கிடைக்கும். பேன்லேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி. எல்லாருக்குமே அதே மாதிரி விருப்பமாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களுக்கும் சரி, பெரியவங்களும் சரி, டயட்டில் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிடலாம். நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வர மாதிரி பீட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிற சேர்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பட்டரை நல்லா மெல்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சுருக்கிற பேட்டரை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பேட்டரை வந்து நம்ம ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போது பேனில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா ஸ்லிம் பண்ணிடுங்க. வெந்ததுக்கப்புறமா அழகாக திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பினதுக்கப்புறமா அடுப்பையும் நல்லா சிம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு தீஞ்சிராமல் அழகான ஒரு கோல்டன் ப்ரௌனில் வந்து நமக்கு கிடைக்கும். திருப்பி விட்டதுக்கப்புறமா இப்போ நமக்கு தேவையானது சூப்பரான நல்லா துருவின சீஸ் எடுத்துக்கோங்க. நான் வந்து செடர் சீஸ் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட ஸ்லைசஸ் வந்து ஸ்லைஸ் பண்ண சீஸ் இருந்தால் கூட அதையும் எடுத்து நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிவிட்டு மேலே போட்டுக்கலாம். சீஸை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க எல்லா சைடுமே.
நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். சீஸை வந்து ஃபேட்டு அப்படிலாம் நினைக்காதீங்க. இது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து நல்லது. கால்சியம் கண்டென்ட் இருக்குது, அப்புறமா குட் ஃபேட் வந்து நமக்கு இருக்குது. இது வந்து ரொம்பவே உடம்புக்கு வந்து நல்லது. நம்ம எந்த அளவு வேணாலும் நாம் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து மூடி போட்டுக்கோங்க. அடுப்பையும் நல்லாவே சிம்லேயே வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து மேலே தூவிக்கலாம். ஸ்வீட் கார்ன் மட்டும்தான் ஆட் பண்ணிக்கணும் இல்லை, நீங்கள் வந்து கேப்சிகம் இருந்தால் கூட அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே போட்டுக்கலாம். ஆலிவ் காய் வந்து இருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக ஸ்வீட் கார்ன் மட்டும் போட்டுக்கிறேன். தட்டான், நம்மளோட சூப்பரான பீஸா வந்து செம்மையாக ரெடி ஆகிருச்சு. இதுக்கு மாவு தேவை இருக்காது, ஈஸ்ட்டு தேவையில்லை. குழந்தைங்க கேட்குற அடுத்த செகண்டே நீங்கள் வந்து இதை செஞ்சு கொடுத்துடலாம். ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நமக்கு கிடையாது. இது சாப்பிடும்போது ஃபேட் இல்லை, சூப்பரான ஹெல்தியான டயட் வெர்ஷனில் நம்ம சாப்பிடக்கூடிய சூப்பரான ஒரு பீஸா ரெடி ஆகிருச்சு. உங்கள் குழந்தைங்களும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கணும், சூப்பர் க்யூட்டாக இருக்கணும்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு பீஸாவை நீங்களும் ட்ரை பண்ணி கொடுங்க. சூப்பர் மம்மின்னு சொல்லி உங்களையும் பாராட்டுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கும் லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.